வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் காளியம்மா, சிவனாண்டி, முத்துவேலு இவங்க எல்லாரும் வந்து கும்பாபிஷேகத்தில் வந்து பெரிய வந்து பிரச்சனையை வந்து பண்ணணும் அப்படின்னு வந்து திட்டம் போடுறாங்க. அப்போ தான் வந்து சாமுண்டேஸ்வரியும் கும்பாபிஷேகத்துக்கு வாரா அப்படின்னு வந்து தகவல் கிடைக்குது. அப்போ இவ கண்ணு முன்னாடி அந்த ராஜராஜா பீஸ் பீஸாக போகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஸ்கெட்சை போடுறாங்க. அதோட பார்த்தோன்னா இந்த ராஜராஜா பீஸ் பீஸாக போகிறத பார்த்து அப்படி நடப்பணமாக வந்து சாமுண்டேஸ்வரி ஆகணும், என் மாப்பிள்ளைய நல்லபடியாக கும்பாபிஷேகத்துக்கு வந்து விடுங்கத்த, நான் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு வந்து சொன்ன அந்த ராஜா மேலே மொத்த கோபத்தையும் காட்டி காலம் ஃபுல்லாக அவனை வெறுத்து ஒதுக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல காளியம்மா ஒரு பிளானை போட்டுறாங்க. அதோட வந்து வெடி எல்லாம் வாங்கி அதை நம்ம ராஜராஜா கையை கழுத்தில் கிடக்க மாலை, அவர் கழுத்தில் போடக்கூடிய மாலையில் அந்த வெடி இருக்கிறது தெரியாமலே வந்து அந்த பூவை வந்து அப்படியே ஆரம் ஆரம் வந்து பண்ணி அப்படி நம்ம ராஜராஜா கழுத்தில் போடணும், அவன் அதை சுமந்து பீஸ் பீஸாக ஆகணும் அப்படின்னு வந்து ஸ்கெட்சு போட்டு வைக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டந்தாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரியை வந்து சம்மதிக்க வச்சுட்டாங்க. நம்ம ராஜா கோவில் கும்பாபிஷேகத்துக்கு சாமுண்டேஸ்வரி வாரேன் அப்படின்னு வந்து ஒத்துக்கிட்டாங்க. நம்ம சந்திரகலா இதை கேட்டுட்டு நம்ம காளியம்மா அவங்ககிட்ட போய் சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் எதிர்பார்த்தது தப்பு, எங்கள் அக்கா வந்து கோவில் கும்பாபிஷேகத்துக்கு வாரேன்னு சொல்லிட்டான் அந்த டிரைவர் பையன், நானே ராஜ சேதுபதியோட பேரனை கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே சொல்லுறேன், அதனால நீங்கள் கண்டிப்பாக கோயிலுக்கு வரணும், கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கணும் அப்படின்னு வந்து அத் அவங்க அத்தை அதான் எங்கள் அக்காவை சம்மதிக்க வச்சுட்டு எங்கள் அக்காலாம் வந்து கும்பாபிஷேகத்துக்கு வாரா அப்படின்னு வந்து சொன்னோடனே செம்ம அதிர்ச்சியாக இருக்காங்க. சரி, அவள் வரதை நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம், நம்ம வந்து நம்ம ராஜராஜ கையால் தானே கும்பாபிஷேகம் நடக்க போகுது, அவன் கழுத்தில் வந்து போடக்கூடிய மாலைக்குள்ளே வந்து வெடியை வந்து வைக்கணும், அது தெரியாமல் அவன் கழுத்தில் அந்த மாலை க ஏறணும், அவன் பீஸ் பீஸாக சிதறணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஸ்கெட்சை போடுறாங்க. இது நல்ல யோசனை அத்தை, நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வைங்க, நாங்கள் கோயில் கும்பாபிஷேகத்தில் சந்திக்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல இருந்து சந்திரா போகிறாங்க. என் கோவிலில் போய் வந்து சேராங்க. நம்ம சாமுண்டேஸ்வரியை பார்க்குறாங்க. அக்கா, அந்த டிரைவர் பையன் என்ன சொல்லி உன் மனசை மாற்றி இங்கே கூட்டிகிட்டு வந்தான் அப்படின்னு வந்து கேட்க நேரம், மாப்பிள்ளை ராஜ சேதுபதியோட பேர் என்ன நான் தேடிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சு நான் வந்து காட்டி தரேன், அவர் யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லியிருக்காரு. கும்பாபிஷேகம் நடக்கட்டு உண்மையை சொல்லுறேன்னு சொல்லியிருக்காருடி, அதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு வந்து சொன்ன உடனே பேரிடியாட்டு வந்து நினைக்கிறாங்க நம்ம சந்திரா. நினச்சிட்டு என்ன அவன் வாயாலே உண்மையை வந்து ஒத்துகையா போகிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, எக்கா வேற யாரும் இல்லை ராஜ சேதுபதியோட பேரேன் அந்த ராஜா தான், அந்த அவன் வந்து உன்னை ஏமாத்துறான், ஏன் அவனுக்கு உண்மை தெரிஞ்ச அவனுக்கு அப்போவே சொல்ல வேண்டியதானே, எதுக்கு கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே சொல்லணும்னு சொல்கிறான். அவனுக்கு தேவை வந்து இந்த கும்பாபிஷேகத்தை முடிக்கணும், அதுவும் அவன் மாமங்கையால் முடிக்கணும்னு நினைக்கிறான், அதுக்காக தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. வாயை மூடு சந்திரா, நம்ம கிளவியோட பேரையும் வேற நம்ம மாப்பிள்ளை வேற, அவருக்கும் இவருக்கும் முடிச்சு போடாத, கிழவியோட பேரனுக்கும் மாப்பிள்ளைக்கும் சம்மந்தமே கிடையாது, நீ முடிச்சு போட்டு பிரச்சனையை வந்து உண்டு பண்ணாத, நீ வந்து சும்மா இரு, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. சரி சரி பார்க்கலாம் அப்படின்னு வந்து உன் கணவர் என்னை கொஞ்ச நேரத்தில் பீஸ் பீஸாக ஆக போகிறாரு அக்கா, நீ பார்த்து சிதற போகிற அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சந்திரகலா கனவு கண்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அதே கணம் பார்த்தோன்னா நம்ம கோவிலுக்கு முளைப்பாரி எடுக்கவங்க எல்லாம் வாங்க அப்படின்னு வந்து சொன்னோன்னே நம்ம ரேவதி சுவாதியும் வந்து முளைப்பாரி எடுக்க போகிறாங்க. அதில் கூட வந்து ஒவ்வொருத்தர் ரேவதி சுவாதி எடுத்திருக்க அந்த முளைப்பாரியிலையும் வந்து வெடியை வச்சு வேடிக்கை பார்க்குறாங்க. நம்ம காளியம்மாயும் வந்து சிவனாண்டியும் அந்த ரேவதி வெடித்து தலை வெடித்து சாக போகிறா அப்படின்னு வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு நிற்கிறாங்கன்னு சொல்லலாம். அதே கணம் வந்து நம்ம ராஜராஜா வந்து கோவில் கும்பாபிஷேகத்துக்கு வந்து இந்த மாலையை போடுவோம் அப்படின்னு வந்து அவர் கழுத்தில் ஊர் மக்கள் சார்பாக அந்த மாலை வந்து போடுறாங்க. அதுக்குள்ளே வெடியை வச்சுருக்காங்க. இப்போ வந்து பீஸ் பீஸாக ஆக போகிறா இந்த ராஜராஜா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்தோஷமாட்டு நிற்கிறாங்கன்னு சொல்லலாம். நம்ம ராஜராஜாவுக்கு முதல் மரியாதை கொடுத்து பரிவட்டம் கட்டி கும்பாபிஷேகத்தை வந்து உங்கள் கையால் நடத்தி வைங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. இது நம்ம பரமேஸ்வரி பாட்டி அப்பனே முருகா, எனக்கு கனவு எல்லாம் நிறைவேற போகிறது, நாங்கள் எதிர்பார்த்தது இதுதான், என் பைய பையன் கையால் இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடக்கணும் அப்படின்னு வந்து நினச்சோம், குடும்பத்தோட பையன் வந்து இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி தரா, ரொம்ப சந்தோஷப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அதே கணம் பார்த்தோன்னா நம்ம ராஜா வந்து காளியம்மா, சிவனாண்டி, முத்துவேலை இவங்க எல்லாத்தையும் பார்க்காங்க. என்னமோ ஒன்று தப்பாக இருக்க, இவங்க வந்து இந்த மாலையை வந்து யார் ரெடி பண்ணாங்க அப்படின்னு வந்து கேட்க நேரம் இந்த பூவு எல்லாமே கொண்டு வந்தது இந்த சிவனாண்டியும் முத்துவேலந்தாம்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இதில் ஏதோ தப்பு இருக்குது, அந்த மாலையை கலத்துங்க மாமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன ராஜா சொல்கிற? ஆமாம் அதில் ஏதோ சூட்சமம் இருக்குது அப்படின்னு வந்து இந்த டிரைவர் பையன் வந்து இந்த மாலைக்குள்ளே வெடி இருக்கிறத எப்படி கண்டுபிடிச்சான் அப்படின்னு வந்து ஆடி போய் நிற்கிறாங்க. டே எதுக்கு கலத்துறீங்க, அது இருக்கட்டும் மாமா, யார் சொன்னதையும் கேட்காதுங்க, அந்த மாலையை கலத்திடுங்க அப்படின்னு வந்து கலத்தி கொடுக்குறாங்க. அப்போ தான் அதை தூக்கி எறிகிறாங்க நம்ம ராஜா. அது வெடிச்சு செதறுது. நல்ல வேளை தப்பிச்சிட்டீங்க மாமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. மாப்பிள்ளை என் உயிரையே காப்பாற்றிட்டீங்க, இதெல்லாம் இந்த சிவனாண்டி முத்துவேலுக வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஐயோ எங்கள் மேலே இருக்குப்பா பழிய போட அப்படின்னு வந்து அந்த இடத்துல காளியம்மா வந்து நைஸாக பேசி மலிப்புறாங்கன்னு சொல்லலாம். நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு எப்படியாவது இல்லை எந்த ஆபத்தும் இல்லாமல் இந்த கும்பாபிஷேகத்தை என் மாப்பிள்ளை முடிச்சிடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. இப்படியெல்லாமா வந்து வெடியை கூட வச்சிருக்கான், இந்த நிச்சயமா இது சிவனாண்டியோட வேலை தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல குந்தளிக்கிறாங்க. அதோட இப்போ கும்பாபிஷேகம் நடக்கணும் எப்படியாவது மாமா கையால் நடந்து முடியணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஆனாலும் நம்ம காளியம்மா, சிவனாண்டி, முத்துவேலை பார்க்குறாங்க. என்ன ஒரு அசட்டு சிரிப்பு வந்து அவங்க முகத்தில் தெரியுது. அப்போ வேற என்னமோ அடுத்ததும் வந்து இவங்க ஸ்கெட்சு போட்டு நடத்திட்டு இருக்காங்க, என்னதுன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து கேட்க நேரம் நம்ம ரேவதி சுவாதியெல்லாம் எங்கே அப்படின்னு வந்து கேட்க நேரம் நம்ம வீட்டு பொண்ணுங்க எல்லாம் முளைப்பாரி எடுக்க போயிருக்காங்க. அப்படியா, அந்த முளைப்பாரியில் இப்போ எதைய வச்சிருப்பான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா சூதரிக்காங்க. ஊரை சுற்றி முளைப்பாரி எடுத்து வந்து சுத்தாங்க. அப்போ தான் வந்து நம்ம ராஜா ஓடுறாங்க, ரேவதி சுவாதிக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னு ஓடி நம்ம ரேவதியை பார்க்குறாங்க. தள்ளி நின்று ரேவதி அதை முளைப்பாரியை கீழே வச்சுட்டு யாரும் அது கிட்ட நிற்காதுங்க, தள்ளி போங்க, சுவாதி நீனா உனக்கு இதை கீழே வச்சிரு அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு தள்ளி கீழே வச்சுக்கிட்டு முளைப்பாரியை கீழே வச்சுட்டு ஓடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வச்சுட்டு ஓட நேரம் டபார்னி வெடிக்குது. நம்ம ரேவதியும் சுவாதியும் தலை வெடிச்சு சாக போகிறாங்க அப்படின்னு வந்து கங்கணம் கட்டிட்டு இருந்த நம்ம காளியம்மாவுக்கு பேரிடியாக இருந்து என்ன இந்த டிரைவர் பையன் எல்லாத்தையும் வந்து கூறு கெடுத்து விட்டுட்டான். இப்போ கும்பாபிஷேகம் நடக்கிற யாராலையும் தடுக்க முடியாது, நம்ம போட்ட திட்டத்தை எல்லாம் அவன் முறியடிச்சுட்டான் இந்த டிரைவர் பையன் அப்படின்னு வந்து கோபத்தில் கொந்தளித்து வந்து இருக்காங்கங்க. அதை நம்ம சந்திரா சொல்லுவாங்க, வருத்தப்படாதுங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கண்டிப்பாக அக்கா வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்சதோட கேட்க போகிறா, மாப்பிள்ளை சொல்லுங்க ராஜ சேதுபதியோட பேரன் யாருன்னு சொல்ல போகிறான், கண்டிப்பாக இவன் உண்மையை சொல்லுவான், கழுத்தை குத்தி வெளியே தள்ளுவா, நம்மளுக்கு தான் பலம், இனி வந்து அவன் வெளியே போனாலே அக்காளோட சாம்ராஜ்யத்தை ஈஸியாக அழிச்சிடலாம், இந்த ராஜா இருக்கனால தானே அக்காளுக்கு பலம், அதை வந்து இது நம்ம ஓட விட்டுட்டோம்னா அக்காவோட கதை முடிஞ்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இது நல்ல விஷயந்தான், ஆனாலும் நம்ம நினைச்சதெல்லாம் நடக்காமல் போனதில் வருத்தம் தான் மருமகளை அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம காளியம்மா வந்து சந்திரகலாட்ட வந்து சொல்லுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம தீபாவதி என்னடா வந்து இது இந்த மாப்பிள்ளை இன்னைக்கு வந்து உண்மையை சொல்ல போகிறாம்ல, அதை பார்க்கலாம் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதோட நம்ம சாமுண்டீஸ்வரிட்ட சொல்லணும், நம்ம வேற யாரும் வந்து உனக்கு பலம் இல்லை, உனக்கு பலமே வந்து இந்த ராஜா மாப்பிள்ளை தான், அதை புரிஞ்சிக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம எப்படியாவது வந்து சொல்லி சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு வந்து நம்ம தீபாவதி வந்து நினைக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ராஜராஜா கையால் வந்து கோவில் கும்பாபிஷேகம் முடியுது. அதோட நம்ம ராஜா கிட்ட வந்து உண்மையை சொல்லுங்க மாப்பிள்ளை அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து கேட்குறாங்கங்க.